Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வைகாசி மாதம் அமாவாசையில் செய்ய வேண்டிய வழிபாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் மற்றும் குலதெய்வத்தை வழிபாடுவதற்கே சிறப்பான ஒரு நாள். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய இந்த இரண்டு வழிபாடு நம்மை மட்டும் இல்லை, நம்மளோட தலைமுறையை காத்து நிற்கும். அப்பேற்பட்ட இந்த நாள் வர வியாழக்கிழமை குரு அமாவாசையாக வருகிறது. இந்த நாளில் கட்டாயம் வாசல் தெளிக்க வேண்டும். ஆனால் கோலம் போடக்கூடாது. முன்னோர் வழிபாடு முடித்த பிறகே நம்ம இஷ்ட தெய்வம் மற்றும் குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். முன்னோர் வழிபாடு அப்படிங்கிறது முன்னோர்களுக்கு மாதம் மாதம் திதி கொடுப்பவர்கள் கட்டாயம் திதி கொடுக்க வேண்டும். திதி கொடுக்கும் பழக்கம் அல்லாதவர்கள் பசுவிற்கு அகத்திக்கீரை, பச்சரிசி, வெல்லம், எள் மற்றும் வாழைப்பழம் அல்லது வாழைக்காய் இவற்றை கொடுக்க வேண்டும். ஆண்கள் பசுவிற்கு இந்த உணவுகளை கொடுத்த பிறகு காலையில் சாப்பிடாமல் விரதம் இருந்து மதியானம் விரதம் முடிக்கலாம். இல்லை நாங்கள் மாத்திரை போடணும், எங்களால் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க பசுவிற்கு இந்த உணவு கொடுத்து முடித்த பிறகு தாராளமாக சாப்பிடலாம். ஒரு சில வீடுகளில் பெண்கள் என்ன செய்வாங்கன்னா, கணவர் இன்னைக்கு விரதம் இருக்கிறாங்க, நம்மளும் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது முற்றிலும் தவறு. அமாவாசை நாட்களில் கட்டாயம் பெண்கள் சாப்பிட்டு முடித்த பிறகு விரத சமையல் செய்ய வேண்டும். வெறும் வயிற்றோடு செய்யக்கூடாது. மேலும் இந்த அமாவாசை நாளில் எங்களால் திதியும் கொடுக்க முடியல, பசுவிற்கும் எந்த உணவும் எங்களால் கொடுக்க முடியல, நாங்கள் ஆனால் முன்னோர்களை நினைக்கிறோம், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்க உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கிற சிவாலயங்களுக்கு சென்று 2 தீபம் ஏற்றுங்கள். அது மோட்ச தீபம் என்று அழைக்கப்படும். அந்த தீபத்தை உங்கள் முன்னோர்களை மனதார நினச்சிக்கிட்டு நீங்கள் ஏற்றும் போது, அமாவாசை நாட்களில் நீங்கள் முன்னோரை நினச்சி சிவன் கோவிலில் தீபம் ஏற்றும் போது முன்னோர்களின் பரிபூரண ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். பெண்கள் இதை தாராளமாக செய்யலாம். தங்களோட தாய் தந்தை இல்லை அப்படின்னாலும் அவங்கள நினச்சி சிவன் கோவிலில் மோட்ச தீபம் அப்படிங்கிறத ஏற்றலாம். முன்னோர் வழிபாடு முடித்த பிறகு அன்று சமையல் அசைவம் சமைக்கவே கூடாது. சைவம் மட்டுமே செய்ய வேண்டும். சைவத்திலையும் குறிப்பிட்ட காய்கள் கலந்து செய்ய வேண்டும். நீர் காய்கள் அப்படின்னு சொல்லி சொரக்காய், பூசணிக்காய், வாழைத்தண்டு, வாழைக்காய், வாழைப்பூ இது போன்ற காய்கறிகள் சேர்த்து சமைத்து முன்னோர்களுக்கு படையல் போடுற பழக்கம் இருந்தால் படையல் போடுங்க. இல்லை உங்களுக்கு படையல் போடுற பழக்கம் இல்லை அப்படிங்கிறவங்க சமைச்சு எச்சிப்படாமல் சமைச்சு அந்த சாதத்தை முதல்ல காக்காவுக்கு வச்சுட்டு நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். இவ்வளவுதான் முன்னோர்கள் வழிபாடு. இந்த அமாவாசை நாள் அப்படிங்கிறது நமக்கு பொருள் சேர்க்கை, எந்த ஒரு வளர்ச்சிக்கும் உதவுற ஒரு நாள் தான் இந்த அமாவாசை நாள். இந்த நாளில் நம்ம வீட்டில் ஒரு சின்ன சின்ன எளிய வழிபாடு செய்யும்போது நம்மளோட வாழ்க்கைக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இப்போ உங்கள் வீட்டில் அடிக்கடி பிரச்சனை வருது, கடன் பிரச்சனை இருக்குது, பண பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்யுங்க. கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி பிரச்சனை வருது அப்படின்னா நீங்கள் படுக்கும் அறையில் இதை தாராளமாக செய்யலாம். இல்லை உங்களுக்கு பொருட்கள் தட்டுப்பாடு வருது அப்படின்னா நீங்கள் உங்கள் சமையல் அறையில் செய்யலாம்.
இல்லை பண பிரச்சனை தான் வருது அப்படின்னா நீங்கள் பணம் வைக்கிற இடத்துக்கு பக்கத்தில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த விளக்கில் உப்பு நிரப்பி, கல்லுப்பு நிரப்பி, அதன் மேலே 3 5 என எண்ணிக்கையில் மிளகு சேர்த்து அதில் ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வைத்து ஒரு மூலையில் வச்சுருங்க. இது யாரும் பார்க்கக்கூடாது. 15 நாட்களுக்கு ஒருக்க மாற்ற வேண்டும். அதாவது இன்றைக்கி அமாவாசைக்கு நாளைக்கு வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கடுத்து பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் மாற்றிடணும். இது போல் 2 மாதம் தொடர்ந்து செய்து பாருங்கள், நல்ல மாற்றம் ஏற்படும். உங்கள் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்கள் அந்த உப்பு ஈர்த்து கொள்ளும். அந்த உப்பை நீங்கள் கட்டாயம் கால் படாத இடத்துல ஒரு கேரிபையில் போட்டு சுற்றி கால் படாத இடத்துல போட்டுருங்க. இரண்டாவதாக, மாலை நேரத்தில் நீங்கள் கட்டாயம் குலதெய்வ வழிபாடு மற்றும் இஷ்ட தெய்வ வழிபாடை நீங்கள் செய்ய வேண்டும். அது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாசல் தெளித்து கோலம் போட்ட பின்னர் நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடு மற்றும் குலதெய்வ வழிபாடை செய்யலாம். இந்த அமாவாசை நாளில் உங்கள் குலதெய்வத்திற்கு காசு முடிந்து தாராளமாக வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு ஏதாவது பொருள் சேர்க்கை வேணும் அப்படின்னா இஷ்ட தெய்வம் மற்றும் குலதெய்வத்திற்கு காசு முடிந்து வேண்டலாம். இவ்வாறு காசு அமாவாசை நாட்களில் முடியும் போது அந்த நிலா எப்படி வளர்ந்து கொண்டே போகின்றதோ அதே போல் உங்களோட வேண்டுதல் விரைவில் நிறைவேறி உங்களுக்கு பொருட்சேர்க்கை ஏற்படும். மூன்றாவதாக, உங்கள் வீட்டில் உள்ள யாருக்காவது அடிக்கடி உடல்நிலை பாதிப்பு வந்து கொண்டே இருக்கின்றது அப்படின்னா அவங்களுக்கு கண் திருஷ்டி இருக்குது, உங்கள் வீட்டிலே எதிர்மறை ஆற்றல் கண் திருஷ்டி இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதனை போக்குவதற்கு மிகச் சிறந்த ஒரு நாள் அப்படின்னு பார்த்திங்கன்னா அது இந்த அமாவாசை நாள் தான். இந்த அமாவாசை நாளில் இரவு நேரத்தில் தான் நீங்கள் காலையில் முன்னோர் வழிபாடு முடிச்சிட்டிங்க, மாலை நேரத்தில் இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு முடிச்சிட்டிங்க. முடித்த பிறகு எல்லாரும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதற்காக நீங்கள் புது மண் அகல் விளக்கு தான் வாங்கணும். வீட்டில் பயன்படுத்தின விளக்கு பயன்படுத்தக்கூடாது. புது மண் அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. அதில் 7 கிராம்பு 7 சூடம். உங்கள் வீட்டில் மொத்தம் எத்தனை பேர் இருக்கீங்களோ எல்லாரோட தலையையும் சுற்றி அந்த 7 கிராம்பு 7 சூடத்தை வாசலில் வச்சு அதனுடன் யாருக்கு அடிக்கடி உடம்பு நிலை சரியில்லாமல் போதோ அவங்கள கிழக்கு முகமாக பார்த்து நிற்க வச்சு ஒரு பிரியாணி இலையை எடுத்து அவங்களையும் திருப்பி தலையை சுற்றி அந்த நெருப்பில் எரிய வச்சுருங்க. அதாவது பிரியாணி இலை, கிராம்பு, சூடம் மூன்றும் வாசலில் வச்சு எரிய வச்சுருங்க. இந்த கிராம்பு முழுமையாக எரிய வேண்டும். அதனால் இன்னும் 2 சூடம் வேணாலும் எக்ஸ்ட்ரா போட்டு நல்லா அந்த கிராம்பு நல்லா கரியாக ஆகுற அளவுக்கு நல்லா எரிய வச்சுருங்க. இது போல் எரியும் போது உங்கள் வீட்டாளுங்க யாருமே பார்க்கக்கூடாது, எல்லாருமே உள்ளே போயிருங்க. காலையில் அந்த மண் அகல் விளக்க கழுவி வெளியிலே வச்சுருங்க. ஒருபோதும் அதை வீட்டுக்கு கொண்டு வராதிங்க. இல்லை தூக்கி போட்டுட்டு அடுத்த மாதம் அமாவாசைக்கு வேறு விளக்கு வேணாலும் பயன்படுத்துங்க. இது போல் செய்யும்போது கட்டாயம் உங்கள் வீட்டில் உள்ள கண் திருஷ்டி தீய பார்வை விலகும். உங்கள் வீடு எப்போதுமே மகிழ்ச்சிகரமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.